வணக்கம் friends, welcome to J C Builders. இன்றைக்கு தஞ்சாவூரில் கட்டுமான வேலைகள், மேலே மாடியில் கைப்பிடிச்சவர் கட்டுமான வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வந்து காங்கிரீட்டு போட்டு இன்றைக்கியோட வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு. இன்னும் பிரிக்கலை. ஏன் பிரிக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே கைப்பிடிச்சவர் கட்டிட்டு பிரிக்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தது. குறைஞ்சபட்சம் வந்து சின்ன சின்ன ரூமாக இருந்துச்சு அப்படின்னா பதினஞ்சு நாளையில் நம்ம பலகையை பிரிக்கலாம், மோல்டை பிரிக்கலாம். ரூம் சைஸ் பெருசாக இருந்துச்சுன்னா இருபத்தொரு நாள் வரைக்கும் வச்சுருக்கலாம். இதெல்லாம் சின்ன ரூமு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பதினஞ்சு நாளே பிரிக்க வேண்டியது தான். நமக்கு அங்கிட்டு வேலை நடந்ததுனால பிரிக்கிறதுக்கு வர முடியாமல் போச்சு. இப்போ ஏன் பிரிக்காமல் இருக்கோம் அப்படின்னா, மேலே கைப்பிடிச்சவர் கட்டிட்டு பிரிக்கிறதுக்காக தான் வச்சுருந்தோம். மேலே மாடியில் தேவை தேவைக்கான செங்கலும் மண்ணும் வந்து மேலே ஏற்றிட்டோம். லிஃப்ட்டு மூலமாக ஏற்றி கைப்பிடிச்சவரெலாம் கட்டிட்டு லோடு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு கீழே பிரிக்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். நம்ம முட்டை பிரித்த பிறகு மேலே லோடு ஏற்றி இவ்வளவு செங்கல் மண் நம்ம ஏற்றுறது பில்டிங்க்கு அவ்வளவு ஸ்ட்ராங்கு கிடையாது. அதனால தான் மேலேயே சரக்கு ஏற்றி கைப்பிடிச்சவரை கட்டிட்டு பிரிக்கிறோம். இன்றைக்கு நான் காலையிலேயே சொன்னது மாதிரி அவுட்ரு ஃபுல்லாக நாலு பக்கமும் கைப்பிடிச்சவர் மூன்றடி உயரம் முடிந்தது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் எல்லா இடத்துலையும் ரெண்டு அடி தான் வைப்போம். ஆனால் இங்கே வந்து சார் வந்து எனக்கு மூன்று அடி வேணும்னு சொல்லிட்டாரு. அதனால் அந்த ஒரு அடி மட்டும் எக்ஸ்பென்ஸாக வரும். Okay, bye.